மிக முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. அறிவாலயத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடன் மூத்த அமைச்சர்கள், நிர்வாகிகள் ஆலோசனை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக எ வ வேலு, குறிப்பாக பொன்முடி மற்றும் நேரு, துரைமுருகன் உள்ளிட்டோர் தலைமையில் தற்சமய ஆலோசனை நடைபெற்று வருகிறது. ஏன்னா இன்று காலையில் குறிப்பாக துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் வழங்கப்படுவதற்கு ஒரு தகவலானது மீண்டும் பரவ தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை நடைபெறுவதாக தகவல் இருக்கிறது. என்றால் முதல்வர் அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாகவே துணை முதல்வர் பதவி மற்றும் சில அமைச்சர்களுக்கு வெளியிட்டது மற்றும் முக்கிய இளைஞர் இளையோருக்கு வாய்ப்பு என்ற பல்வேறு தகவல் வெளியிடப்பட்டு பார்க்க முடிகிறது. இந்த இருந்த போதிலும் கூட முதல் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக அப்படியா என்ற ஒரு கேள்வி எழுப்பி சென்றிருந்தார். ஆனால் முதல்வர் அமெரிக்கா சென்று வந்த பிறகு பவள விழா முடிந்தவுடன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், உங்களுடைய எண்ணம் நிறைவேறும் என சூசகமான ஒரு பதிலை தெரிவித்தது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் நேற்று பவள விழா முடிந்தது. நேற்று பவள விழாவில் கூட பழனி மாணிக்கம், அதாவது ஒரு தஞ்சாவூர் சேர்ந்தவர், அவர் ஏற்கனவே அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் நேற்று முதல் முறையாக ஸ்டாலின் பேரில் வழங்கப்பட்ட விருதாக வழங்கப்பட்டது. அவர் மேடையில் சொல்லும் பொழுது, ஏன் தாமதப்படுத்துகிறீர்கள், உடனடியாக ஒரு உதயநிதிக்கு பதவியை வழங்குகிறார் என சொல்லியிருந்தால் அவர் ஒன்றுதான் அதை கடந்த அந்த கூட்டத்தில் பகிரங்கமாக தெரிவித்து மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் காலையிலிருந்து குறிப்பாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இன்று அறிவாலயத்தில் முதல்வர் தலைமையில் தற்போது ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. ஏன்னா மூத்த அமைச்சர்கள் ஆலோசனை பெற்றது. இந்த நிலையில் அமைச்சர் நேருடைய துறையானது கூடுதலாக உதயநிதி ஸ்டாலின் வழங்கப்படுவதாக தகவல் இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேரு அவர்களுக்கு மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை வழங்கப்படுவதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. மேலும் சில அமைச்சர் வெளியேற்றப்படுவதாக, மூத்த அமைச்சர் வெளியே பதவி பதவி பறிக்கப்படுவதாகவும் இளையோருக்கு வாய்ப்பு வழங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. அதாவது இன்று அறிவிப்பு வருமா அல்லது ஆளுநர் அவர்கள் குறிப்பாக நாகப்பட்டினத்தில் சென்றிருக்கிறார். இதில் மாலை தான் அவர் சென்னை வருகிறார். இந்த நிலையில்தான் புதிய அறிவித்தல் என்பது ஆளுநர் வந்த பிறகு ஆளுநர் அலுவலகத்துக்கு அனுப்பப்படுமா, அதுக்கு பிறகு ஆளுநர் உறுதியளித்து அதை கையெழுத்திட்டு திருப்பி அனுப்புவாரா எதிர்பார்ப்பானது இருந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனைகள் நடைபெற்று இந்த ஆலோசனை மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது என்றால், அதாவது இதுவரைக்கும் ஆளுநர் மாளிகையில் எந்த ஒரு கடிதம் அரசுடைய பரிந்துரை செய்த கடிதம் வரவில்லை. தற்சமயம் முதல்வர் தலைமை ஆலோசனை, இந்த ஆலோசனைக்கு பிறகு பரிந்துரைக்கப்பட்ட கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு செல்லுமா அல்லது ஆளுநர் மாலை கையெழுத்திட்டு நாளை இது அறி அறிவிப்பாது வருமா அல்லது புதிய அமைச்சர் புதிய அமைச்சர் வாய்ப்பு வழங்கும் பட்சத்தில் அவர்களுக்கான பதவியேற்பு விழா என்பது ஆளுநர் மாளிகை நடைபெறுமா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. இந்த முறை இந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணம் ஆளுநர் மாளிகை கடிதம் வந்தடையுமா எதிர்பார்ப்புடன் இருக்கிறதால் மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவாலயத்தில் மூத்த அமைச்சருடன் ஆலோசனை மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.